ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் TNPSC group 10 group 4க்காக ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருப்பாங்க. ஸோ இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறீங்க அப்படின்னா, என்னோடய STUDY VLOG தான். இதுக்கு முன்னாடி நான் வீடியோ போட்டிருப்பேன். ஸோ night STUDY VLOG அப்படின்ட்டு. ஸோ என்ன அப்படின்னா, நாம் என்ன நினைக்கிறோமோ அதுக்கு ஆப்போசிட்டாக தான் நடக்கும். ஸோ அதுவும் ஹவுஸ் ஒய்ஃப்க்கு சொல்லவே வேணாம். இதெல்லாம் படிக்கணும்னு பிளான் போட்டாலே கண்டிப்பாக வந்து அதுக்கு ஆப்போசிட்டாக தான் நடக்கும். அதனால் என்ன ஒரு பிளான், என்ன இந்த விஷயத்தை புரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னா, எப்போவுமே ஷெடியூல் வந்து கம்மியாக போடணும். அப்போ கம்மியாக போட்டால் தான் அதை வந்து நம்ம அந்த கிடச்ச நேரம் கொஞ்சம் டைம் கிடச்சா கூட, நம்ம ஒரு வேளை அன்றைக்கி வந்து ஒரு மணி நேரம் எக்ஸ்ட்ரா கிடச்சா கூட அதிகமான ஷெடியூல் நம்ம முடித்தோன்னு வச்சுக்கோங்க, நம்ம நினச்சத விட அதிகமாக முடிச்சிட்டோம்னு சொல்லி ஒரு ஹாப்பினஸ் இருக்கும். இல்லை நம்ம அதிகமான ஷெடியூலை போட்டுட்டு கம்மியாக முடிச்சிட்டோன்னு நினச்சிட்டோம் வச்சுக்கோங்க, உடனே நமக்கு என்ன தோணும், சார் ஏன் இப்படி முடிக்கிறோம், படிக்கவே மாட்டேங்கிறோம் அப்படிங்கிற மைண்ட் செட் வந்துடும். ஸோ அதனால தான் இனிமேல் பிளான் போடுறதா இருந்தால் கம்மியாக போடணும் அப்படிங்கிற மைண்ட் செட்டுக்கு நான் வந்துட்டேன். ஸோ அதனால் தெளிவாக படிக்கிற மாதிரி நம்ம பார்க்கணும்ல. ஸோ அதுக்காக சரி நான் என்ன பண்ணேன் அப்படின்னா, ஃபஸ்ட்டு கிட்டத்தட்ட நான் உங்களுக்கு என்ன சொன்னேன், தமிழில் எழுத்து, சொல், பொருள் 3 இதையும் முடிக்கலாம்னு நினச்சேன். ஆனால் அது கண்டிப்பாக முடிக்க முடியல. கிட்டத்தட்ட எழுத்து மட்டுமே, எழுத்து இலக்கணமே எனக்கு வந்து 1.75 மணி நேரம் வந்து உங்களுக்கு வீடியோவே இருந்துச்சு. ஸோ அதை நம்ம பாஸ் பண்ணி பாஸ் பண்ணி எழுதுறதுக்கு எனக்கு 2 ஹார்ஸ் கிட்ட டைம் எடுத்துக்கிட்டு, ஸோ அதை எழுதி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணேன், அதை படிக்க ஆரம்பித்தேன். ஸோ அதுக்கப்புறம் என்ன பண்ணேன் அப்படின்னா, ஜிஎஸ் ஓகேங்களா, ஜிஎஸ்சில் வந்து நம்ம இதுக்கு முன்னாடி பாலிட்டியில் சிக்ஸ்த்து பாலிட்டி படிச்சிருந்தோம்ல, ஸோ அதை வந்து ரிவிஷன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று ஒன்றா படிச்சுக்கிட்டு இருந்தேன். ஸோ இதுக்கு மட்டும்தான் எனக்கு டைம் இருந்துச்சு. இதில் வந்து எக்ஸ்ட்ரா இது அப்படிங்கிறது என்னால் படிக்க முடியல. ஸோ டைம் பற்ற மாட்டேங்குது. இதில் வேறு பேபி இடையில இடையில அழுறாங்க, பால் ஆற்றி கொடுக்குறது, ஸோ அங்கே இங்கேயே ரெஸ்ட் ரூம் போகிறது அப்படின்னு மாற்றி மாற்றி ப்ரஷ் பண்ணுறது, இதில் எல்லாமே டைம் வேகமாக போயிடுச்சு. ஸோ இதிலே பாதி இது போயிடுச்சு. ஸோ அதனால் நான் ஒரு நல்ல பிளான் சொல்கிறேன், நல்லா கேட்டுக்கோங்க. அதிகமான ஷெடியூல் வந்து போடாதீங்க ஹவுஸ் ஒய்ஃபு. உங்களால் எவ்வளோ முடியுமோ அதை விட கொஞ்சம் கம்மியாகவே போடுங்க. அடுத்த நாள் பிளான் நீங்கள் சப்போஸ் அன்றைக்கி நிறைய டைம் இருந்துச்சுன்னா அடுத்த நாளையும் சேர்ந்து படிக்கும்போது உங்களுக்கு இன்னும் ஹாப்பினஸ்ஸாக இருக்கும், உங்களுக்கு மோட்டிவேட் ஆகும். சார் பரவாயில்லையா இவ்வளோ படித்து முடிச்சிட்டேனே அப்படின்னு சொல்லி ஒரு மோட்டிவேட் ஆகும். ஸோ இந்த பிளானை வந்து மைண்டில் வச்சுக்கோங்க, ஓகேங்களா. ஸோ அதுக்கப்புறம் சண்டே ஃபுல்லாக நான் படிக்க மாட்டேன். ஸோ அன்றைக்கி வந்து ஃபுல்லாக ஃப்ரீ. ஏன்னா கண் வந்து இப்போல்லாம் தூரத்தில் உள்ளது தெரிய மாட்டேங்கி, வயசாகி போயிட்டா என்னன்னே தெரில, தூரத்தில் உள்ளது எதுவுமே தெரிய மாட்டேங்கி. அதனால் கண்ணுக்கு கொஞ்சம் ரெஸ்ட்டு ஒன் டே மட்டும்.